அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான சகோதரர்களே, நான் மாலைதீவின் ஃபியோரி என்ற குறுந்தீவில் இருந்து பேசுகிறேன். AHMED MUNAWWAR JOURNEY என்ற என்னுடைய யூடியூப் தளத்திற்காக. குறிப்பாக இன்று 13ஆம் தேதி மே மாதம் ஞாயிற்றுக்கிழமை 2024 லுகர் தொழுகை அடுத்து இந்த மஸ்ஜிதில் இந்த யூடியூப் தளத்தை நான் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். இங்கே நீங்கள் பார்க்கின்றவர் இந்த மஸ்ஜித் இமாம் ஷேக் அன்புக்குரிய அஸ்ஹிம் அவர்கள் மாலத்தீவு இஸ்லாமிய பல்கலைக்கழகத்தில் கற்று தேறியவர். சகோதரர் ஷேக் அஸ்ஹிம் அவர்களே, what is the name of this masjid?
Hukuru Maa Miskiy.
Hukuru Maa Miskiy. Jazakumullah khair. How many members of this area? How many families in Fiyoari Island? எத்தனை பேர் இந்த குடும்பம் இங்கே இருக்கிறார்கள்?
Less than 400 people.
Less than 400. ஆஹா. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். லுகர் தொழுகையை முடித்துவிட்டு இங்கே நான் மஸ்ஜிதில் இருந்து இமாமோடு கதைத்துக் கொண்டிருக்கிறேன். இங்கே தென்படுகின்ற இந்த தொழுகை நேரம் டிஜிட்டல் மயமானதாகும். இந்த மஸ்ஜிதுடைய இமாம் அவர்கள் சொன்ன கருத்துக்களை நான் சொன்ன பொழுது இங்கே ஒரு தனிய பெண்களுக்கான ஒரு பகுதி உள்ளே இருக்கிறது. சில பெண்கள் வந்து தொழுகிறார்கள். ஆனால் 400 பேர் அளவில் வாழ்கின்ற குக்கிராமத்தில் எத்தனை பெண்கள் வருகிறார்கள்? ரமலானின் மற்ற இடங்களைப் போன்று சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த இமாம் அவர்களிடம் கேட்டேன் இந்த வாட்டர் டேங்க் பற்றி. ஆம், அவர்கள் சொல்கிறார்கள், இங்கே இருக்கின்ற இந்த தண்ணி டேங்க் மிகப்பெரிய விசாலமான serving tank, no, this is fixed by the council.
Yeah.
Council people.
Council.
இங்கே இருக்கின்ற நிர்வாகிகள், அதாவது மாலை அரசாங்கத்துடைய முகவர்களாக இருக்கின்ற அதிகாரிகள் இந்த தண்ணீர் டேங்கை நிறுவியிருக்கிறார்கள். மேலே பீலி வைக்கப்பட்டிருக்கிறது. கூரையிலிருந்து வருகின்ற தண்ணீர் அப்படியே சேர்ந்து வந்து இங்கே இந்த டேங்கில் நிறைந்து 3 டேங்குக்கும் தொடராக தண்ணீர் நிறைக்கப்பட்டு பிறகு தேவையான காலத்தில் அதனை பயன்படுத்துகின்ற அளவிற்கு சேகரிக்கிறார்கள். இங்கே ஒரு சின்ன ஜனாசா burial ground also here, no? அவர்கள் சொல்கிறார் ஷேக் அசீம் அவர்கள், அங்கே மையவாடி தூரத்தை தென்படுகிறது. இப்பொழுது பள்ளிவாசல் பக்கத்திலிருந்து மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு குக்கிராமம் பியோரி 400 முஸ்லிம்களை கொண்டது. நான் வழமையாக ஏற்கனவே தினாது என்ற ஒரு மிகப்பெரிய தீவில் 10,000 பேருக்கு மேல் வாழ்கின்ற தீவிலிருந்து ஒரு நிகழ்ச்சியை செய்தேன். இது ஒரு சின்ன மஸ்ஜித். This is not a Jumma Masjid, no?
Yeah, Jumma Masjid.
No Jumma.
Yeah.
How many Jumma Masjid in your Fiyoari Island?
Only one.
Only one. ஒரே ஒரு ஜும்மா மஸ்ஜித் தான் இந்த 400 பேருக்கும் இருக்கிறது. ஜும்மா குறுகிய அளவில் அவர்கள் பேசினார்கள். சுமார் 15-20 நிமிடத்துக்குள் எல்லாம் முடிந்து விட்டது. மிக முன்மாதிரியான கொத்பா பிரசங்கத்தை இங்கே நிகழ்த்தப்படுகின்ற கொத்பா பிரசங்கம் கூட மாலை தீவில் எல்லா மஸ்ஜிதுக்கும் அரசாங்கத்தால் அவுகாஃப் மினிஸ்ட்ரியினால் தயாரிக்கப்பட்டு தயார் செய்யப்பட்டு அனுப்புகிறதாம். அதனைத்தான் அவர்கள் ஓதுவார்கள், அதனைத்தான் அவர்கள் பிரசங்கம் செய்வார்கள், வாசிப்பார்கள். மிக தெளிவாக இருந்தது. அங்கே ஜமாத் மெம்பர்கள் எவர்களும் கிடையாது. இங்கே இருக்கின்றவர்கள் வந்து தொழுதுவிட்டு ஜமாத் நடக்கும் 5 வேளை அதற்காக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அரசாங்கம் அவர்களுக்கு சலரி சம்பளம் கொடுக்கிறது. தினமும் 5 வேளை தொழுகைக்காக வந்து நடத்திவிட்டு செல்வார்கள்.
நேயர்கள், அன்பான சகோதரர்களே, ஜும்மா மஸ்ஜித் என்று சொன்னேன். இங்கே மாலத்தீவின் இந்த பியோரி தீவில் இருக்கின்ற ஒரே ஜும்மா மஸ்ஜித், மஸ்ஜித் ஈமான் என்ற இந்த ஜும்மா பள்ளி வாசல், ஒன்லி ஜும்மா மஸ்ஜித் இங்கே இருக்கின்ற மிகவும் அருமையான ஒரு ஜும்மா மஸ்ஜித். காண்கின்ற இந்த பள்ளி வாசலிலே நான் ஏற்கனவே சொன்ன அந்த சின்ன பள்ளி, அந்த பள்ளியினுடைய அந்த நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும். நான் சொன்ன நீர் தாங்கி, மூன்று பெரிய விசாலமான நீர் தாங்கிகள் அமைக்கப்பட்டு மழை நீரை கூட பயன்படுத்துகின்ற அமைப்பு. இங்கே நீங்கள் காண்கின்ற இந்த டிஜிட்டல் தொழுகை நேரம் மிகவும் அருமையாக அமைந்திருக்கிறது. அன்பான சகோதரர்களே, நீங்கள் பார்க்கின்ற அதாவது இந்த டவர், டெலிவிஷன் டவர் பியோரியில் அமைக்கப்பட்டது. ஆச்சரியமாக இருக்கிறது. இலங்கையைச் சேர்ந்த தொழிலாளர்களால் சுமார் 15 பேர் அளவில் மாத்தளை பகுதியைச் சேர்ந்தவர்கள் தான். அதில் தமிழ், சிங்கள, முஸ்லிம் மாணவர்கள், அதாவது வாலிபர்கள், 30, 25 வயதுக்குட்பட்ட வாலிபர்கள் வந்து இந்த பணியில் ஈடுபட்டார்கள். குறிப்பாக மாலத்தீவு அரசாங்கத்தின் கிடைத்த ஒரு அன்பளிப்பு ஜப்பான் அரசாங்கம் 20 தீவுகளில் இவ்வாறு அமைத்துக் கொடுக்கிறார்களாம். இது நாங்கள் இருக்கின்ற இந்த இல்லம், பியோரியில் இருக்கின்ற நாங்கள் தங்கியிருக்கின்ற இடம்தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். குறிப்பாக இந்த தீவு ஒரு மிகவும் குறுகிய ஒரு குக்கிராமம் போன்றதாகும். எந்த வளமும் இல்லாமல் பாதைகளை பார்த்தால் விளங்குகிறது அல்லவா? இப்படித்தான் எல்லா பாதைகளும் மண் பாதைகள். குறிப்பாக தூரத்தே கடல் தெரிகிறது. கடல் தான் சுற்றி வர காணப்படுகிறது. 1 கிலோமீட்டர் அளவு தூரம்தான் இந்த முழு ஊரும் என்று சொல்கிறார்கள். பியோரி என்ற தீவு மாலத்தீவில் இருந்து இருக்கின்ற நூற்றுக்கணக்கான தீவுகளில் மக்கள் கொஞ்சம் அளவில் சிறிதளவு வாழ்கின்ற ஒரு தீவு என்பதும் தீவாகும் என்பதையும் இங்கே நினைவுபடுத்திக் கொள்கிறோம். இங்கே இவர் ஒரு புதிய பூவை கண்டுபிடித்து அந்த பூவை கத்தியால் தரித்து இப்பொழுது தனக்குரிய அந்த பூவில் வருகின்ற பானியை சேகரிக்கிறார்கள். நாங்கள் தேங்காய் தண்ணீர் என்கிறோம், குறும்பத் தண்ணீர் என்கிறோம், தமிழி தண்ணீர் என்கிறோம். இந்த தண்ணீர், அதாவது இந்த பூ காயாகாது பூவாக வந்து இப்பொழுது வெட்டிய அந்த பூக்களில் இந்த போத்தலில் செய்கின்ற தண்ணீரைத்தான் இவர்கள் தேங்காய் தண்ணீராக சேகரித்து பிறகு அடுப்பிலே சட்டியிலே வைத்து அந்த சட்டியில் ஊற்றி நிறைய சேகரித்து பானியாக தயாரிக்கிறார்கள். இந்த தொழில் மிக முக்கியமான ஒரு தொழிலாக காணப்படுகிறது. இங்கே பாருங்கள், இந்த தமிழ் தேங்காய் என்னுடைய உயரத்தை விட மிகவும் குறுகியது. இப்பொழுது தேங்காய் தண்ணீர் என்று சொல்கிறோமே, அது சேகரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை அப்படியே அவர்கள் எடுத்து இங்கே சேகரித்து சட்டி அங்கே பற்றுகின்ற சட்டியிலே ஊற்றி சுட்டெரிப்பார்கள். பார்ப்பதற்கு மிகவும் ரம்மியமாக இருக்கிறது. ஆச்சரியமாக இருந்தாலும் பாருங்கள், இந்த பூக்களை அவர்கள் தரித்தெடுத்து ஏற்கனவே இருக்கின்ற அந்த தென்னம் பூவை வெட்டி தரித்து அதனை கத்தரித்து அதில் தேய்த்தெடுத்து இந்த போத்தலை இப்பொழுது கட்டுகிறார். பாருங்கள், நான் ஏற்கனவே சொன்ன இந்த தேங்காய் தண்ணீர் போன்ற அந்த சேகரிக்கப்பட்டதை கொண்டு இவர்கள் பானி செய்வதற்கு முன்னர் இப்பொழுது குடிப்பதற்கு ஏற்பாடு செய்கிறார்.
ޖަގާ ދޮގެން ޖަގާ އުޑައިގެން ފެރާ.
ஜகா ஜகா ஜகா. இங்கே இருக்கின்ற தென்னை மரங்கள் கட்டையானவைகள் என்றாலும் அவை எந்தவித குறைவும் இல்லாமல் தானுண்ட நீரை தலையாளியை தாள் தான் தருதலால் என்று சொன்ன கவி வரிகளுக்கு ஏற்ப பாருங்கள், ஒவ்வொரு மரத்திலும் பூக்களை வட்டி இவர்கள் முட்டிகளை கட்டி தொங்க விட்டிருக்கிறார்கள். அதில் சேகரிக்கப்படுகின்ற அந்த தண்ணீரை சேகரித்து அவர்கள் தென்னை மரத்தை பானையாக மாற்றுகிறார்கள். ஆம் சகோதரர்களை பாருங்கள், என்னுடைய யூடியூப் தளத்திலே நாங்கள் காட்டுகிற இந்த காட்சி கண்கொள்ளாத ஒரு நிகழ்ச்சி என்று நான் சொல்ல வர்ணிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே இருக்கின்ற இந்த பியோரி தீவில் இருந்து இங்கே நிறைய தென்னை மரங்கள் இருப்பதாக நான் ஏற்கனவே சொன்னேன். இங்கே தரைக்கப்பட்ட பறிக்கப்பட்ட குறும்பைகளும் மற்றும் தேங்காய்களும் இன்னொரு பெரிய தீவுக்கு மக்கள் பெரும்பான்மையாக வசிக்கின்ற பகுதிக்கு எடுத்துச் செல்வதற்கான இங்கே நடவடிக்கைகள் நடக்கப்படுகின்றன. இது ஒரு கார்கோ ஷிப், அதாவது பொருட்கள் எடுத்துச் செல்கின்ற ஒரு கப்பல். சிறு கப்பலாக இருந்தாலும் நிறைய பொருட்கள் எடுத்துச் செல்கிறார்கள். நிறைய from Bangladesh. பங்களாதேஷ்காரர்கள் இங்கே தொழில் செய்கிறார்கள். ஆனால் இந்த பகுதியிலே மக்கள் மிக குறைவு. பார்ப்பதற்கு மிகவும் அற்புதமாக இருக்கிறது. கடலே சுற்றி வர இருக்கின்ற சின்ன ஊர் இது. ஆம், உள்ளே வருகின்ற பொழுது வர்த்துமாம் என்று கூப்பிடுகிறார்கள். பார்ப்போம், போய் பார்ப்போம். நான் ஏற்கனவே அந்த ஏற்றப்பட்ட பொருட்கள் பற்றி காட்டினேன் படத்தில். என்னுடைய யூடியூப் தளத்துக்காக இந்த கப்பலின் உள்ளே இருந்து இந்த படங்களை எடுக்கிறேன். பாருங்கள், இங்கிருந்து பியோரி தீவிலிருந்து மாலே தினாது மாலே மாலே, ஆமாம், மாலைக்கு இதனை எடுத்துச் செல்கிறார்கள். இது ஒரு தொழிலாக கருதுகிறார்கள். இங்கு உற்பத்தியாகின்ற மிக முக்கியமான பொருட்கள் தான் இந்த தம்பிலி, தேங்காய் மற்றும் தென்னை மரத்தோடு சம்பந்தப்பட்ட அத்தனை பொருட்களும் இங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்படுவதையும் இந்த கப்பலில், சின்ன குட்டி கப்பலில் எடுத்துச் செல்கிறார்கள். பாருங்கள், இங்கே விளைகின்ற மாங்காய், தேங்காய். ஒரு கடுமையான உழைப்பாளிகள் பங்களாதேஷ் மக்கள். இங்கே சாதாரண தொழில் $300 350 வேலை செய்கிறார்கள் என்று நான் கேள்விப்பட்டேன். அப்படியானவர்கள் இங்கே நிறைய இருக்கிறார்கள். Your name Bangladesh?
Hanif.
Hanif. Seaman. This ship. Aha. You? Amal. Jamal. Jamal. Bangladesh?
Bangladesh.
Ah, mashallah. Age? What is the age? 45? 40? Age, age.
বয়স?
Yes, yes.
35.
இங்கே இந்த பொருட்களை ஏற்றி பொதி செய்யப்பட்ட பொருட்களையும் மற்றும் பொருட்களையும் குறிப்பாக இவர்கள் எடுத்து இங்கிருந்து மாலே தலைநகருக்கு எடுத்து போகிறார்களாம். 2 நாட்கள் பிடிக்கும் இங்கிருந்து. தூரத்தே இலங்கையின் மேற்கே இருக்கின்ற பங்களாதேஷுக்கு பனியை கிழக்கே இருக்கின்ற தென்னாப்பிரிக்காவுக்கு மேற்கேயும் ஆஸ்திரேலியாவுக்கு மேற்கே வடக்கேயும் இருக்கின்ற நாவுரு தீவுக்கு பக்கத்தில் நான் இருக்கின்ற இந்த பியோரி தீவு அமைந்திருக்கிறது. சுற்றி வர கடல், சுற்றி வர கடல் மாத்திரமல்ல, இங்கே இருக்கின்ற 1 கிலோமீட்டர் தூரமான ஊரில் இருக்கின்ற மக்களுக்கு எந்தவித குறைபாடும் இல்லாமல் இங்கே தொழில் செய்கின்றவர்கள் அத்தனை பேரும் கடுமையாக உழைப்பாளிகள். இங்கே கப்பல் இது மாதிரி ஒவ்வொரு நாளும் வந்து வந்து இங்கே உற்பத்தியான பொருட்களை எடுத்துச் செல்கின்ற ஒரு காட்சியைத்தான் இப்பொழுது இவ்வளவு நேரமும் நான் படம் பிடித்து காட்டினேன். இன்ஷா இந்த கப்பலின் உள்ளே இருந்து உங்கள் கல்புக்கும் கண்ணுக்கும் விருந்தாக தந்த நிகழ்ச்சியை நினைத்து விடைபெறுகிறேன், அடைகிறேன். பெரும் மகிழ்ச்சி உங்களுக்கு பொழுதுபோக்காகவும் சிந்தனைக்கும் இருக்கட்டும் என்ற வார்த்தைகளை சொல்லி அகமது முனவர் இந்த கப்பலின் உள்ளே இருந்து உங்களோடு விடைபெற விளைகிறேன். என்னுடைய யூடியூப் தளத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அன்பான சகோதரர்களே.